ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ThaadiBalaji பேசுறேன். இன்னைக்கு தமிழ் கடவுள் முருகருக்கு உகந்த நாள், அதாவது வந்து தைப்பூசம். இந்த தைப்பூசத்து அன்னைக்கு உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த தைப்பூசம் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு எடுக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு 2-3 நாளாவே எல்லா இன்ஸ்டாகிராம்லயும் சரி ஃபேஸ்புக்லயும் சரி வந்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பத்தி ஒரு விஷயம் எல்லாரும் பகிர்றாங்க. இது ஆக்சுவலா யாரோ ஒருத்தர் எனக்கு அனுப்பிச்சாங்க, அதை நான் எதாச்சும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சுட்டேன். பட் இது இப்படி ஒரு விவாத பொருள் ஆகும்னு எனக்கு தெரியாது. இன்னொரு விஷயம், இன்னைக்கும் சரி, நான் அன்னைக்கு முதல் முதல்ல என்னுடைய நண்பரும் தவெக தலைவருமான மரியாதைக்குரிய vijay சார் அவர்களை கட்சி ஆரம்பிக்கும் போது நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒர்க் பண்ணும் போதே எனக்கு ஒரு நண்பரா அவருக்கு நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவர் நல்லபடியா வரணும், அந்த கட்சி நல்லபடியா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு பதவி எதிர்பார்த்தோ இல்ல எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குமோன்னோ நான் ஒர்க் பண்ணல. நான் முழுக்க முழுக்க மனதார இன்னைக்கு வந்து தைப்பூச திருநாள் அதுவும் ஓப்பனா நான் சொல்றேன். இது யாருக்கு புரியுதோ இல்லையோ, நான் கும்புற கடவுளுக்கு புரியும். என்னுடைய தலைவரும் என்னுடைய நண்பருமான தவெகவுடைய தலைவர் மரியாதைக்குரிய vijay சார் அவர்களுக்கு புரியும். ஏன்னா அவர் வந்து எல்லாருடைய பேச்சையும் கேட்டு ஒரு அனலைஸ் பண்ண மாட்டாங்க. அவர் ஒரு முடிவு எடுப்பார், அந்த முடிவு சரியா இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு அரசியல் பயணம் ஆகுது. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இதை ஒரு விவாத பொருளாக்கி நிறைய பேர் பேசுறாங்க. அதுல குறிப்பா ஒருத்தங்க பேசுறாங்க, இங்க குத்தலாமா, இங்க குத்தலாமா, அங்க குத்தலாமான்றாங்க. தம்பி, ஒரு சின்ன விஷயம், நாங்கெல்லாம் நெஞ்சில குத்துவோம், மத்தவங்களாம் முதுகுல குத்துறாங்க, நம்ம கிடையாது. அதே மாதிரி இன்னொருத்தர் சொல்றாரு, பச்சை குத்திட்டா பதவி வந்துருவான், முட்டாள்தனமா இருக்கு அப்படின்னு ஒரு பேசுறாரு. அவருக்கு நான் பர்சனலா போன் பண்ணி சொன்னா, சார் பச்சை குத்துறா எனக்கு பதவி வருமா சார் அப்படின்னு அவரை கேட்டேன்னா, ஒரு விஷயம், ஒருத்தரை பத்தி என்னன்னு தெரியாமையே நீங்க எல்லாம் பேசுறீங்க தெரியுமா, இதே முதல்ல தவறு. என்னை பத்தி உங்களுக்கு என்ன முழுமையா தெரியும்? இப்ப பேசின அத்தனை பேரை பத்தி எனக்கு தெரியாது, யாரையுமே நான் உரிமையில பேசவே இல்லை. இத நான் ஆரம்பத்திலிருந்தே பண்ற ஒரு விஷயம். அதை தாண்டி என்னுடைய தலைவரும் நண்பருமான vijay சார் வந்துட்டு இதுதான், யாரையுமே இது வரைக்கும் உரிமையில பேசுறதே கிடையாது. அவர் நடிகரா இருக்கும் போதும் சரி, இப்ப தலைவரா இருக்கும் போதும் சரி, வார்த்தையில ரொம்ப கவனமா இருப்பார். நான் எங்கேயா சின்ன தப்பு பண்ணிடக்கூடாது, இதனால vijay சாருக்கு ஏதாவது தவறாயிடும்னு பார்த்து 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 எல்லா விஷயமும் பண்றேன். இன்னொருத்தர் சொல்றாரு, நெஞ்சில பச்சை கொடுத்திருக்காரு, அவர் வந்து வீட்டுல அவங்களோட இருக்கும்போது அது அருவருப்பா இருக்காதா அப்படின்றாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் ஒரு பெரிய மனுஷன், ஒரு இன்டர்வியூலயோ ஒரு சபையிலோ எப்படி பேசணும் அப்படின்றது என்னை விட அவருக்கு நல்லாவே தெரியும். இன்னொன்னு, இந்த வீடியோ மூலியமா அவருக்கு நான் சொல்லிக்கிறேன்னா உங்க மேல பெரிய ரெஸ்பெக்ட் வச்சிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் மத்தவங்களை வந்துட்டு இந்த உரிமையில பேசுறது, அதை தாண்டி வந்து ஒருத்தரை பத்தி தெரியாம நிறைய விஷயம் பேசுறீங்க. ஆனால் எனக்கு உங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது ஃபர்ஸ்ட் நீங்க மைண்ட்ல வச்சுங்க. ஒண்ணு, இப்ப ஒரு புற்றுப்புள்ளி வைக்கிறேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி தாவேக்கால எனக்கு பொறுப்பு கொடுப்பாங்கன்னா இல்ல வந்துட்டு எனக்கு ஒரு பதவி கிடைக்கும்னா நான் ஒர்க் பண்ணல. இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற ரீசன் வந்து என்னுடைய தலைவர் எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அந்த நன்றி கடன் ஏதாவது ஒரு விதத்துல நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கேன், எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். நான் யாரை பத்தியும் யாருடைய பேச்சுக்கும் எதுவும் பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ணல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தலைவருக்கு தெரியும் பாலாஜி வந்து எப்ப அவருக்கு என்ன பண்ணணும், என்ன கொடுத்தா பாலாஜி இன்னும் ஸ்ட்ராங்கா ஓடுவாரு அப்படின்றது அவருக்கு நல்லா தெரியும். தைப்பூசம் அன்னைக்கு நான் சொல்றேன், கூடிய விரைவில் என்னுடைய தலைவரும் என்னுடைய நண்பருமான vijay சார் கிட்ட இருந்து எனக்கு ஒரு அழைப்பு வரும். அந்த அழைப்புல இருந்து என்னுடைய ஓட்டம் வேற மாதிரி இருக்கும். இப்பயும் சொல்றேன், பதவிக்காக ஒர்க் பண்ணல. எல்லாத்த விட தலைவர் வந்துட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரிதான் மார்ச் மாசம் வந்து சுற்றுப்பயணம் போறாரு. அதுக்கு உறுதுணையா வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மரியாதைக்குரிய AdhavArjuna அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் BussyAnand அவர்களுக்கும் என்னுடைய தலைவருக்கும் வந்துட்டு முதல் வாழ்த்துக்கள். இந்த சுற்றுப்பயணம் உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்ச் ஒரு கொடுக்கும், நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. உங்களுடைய கட்சியில ஒரு தொண்டனா பயணிக்கிறதும் சந்தோஷம் எனக்கு. தொண்டனாவே இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். ஆனால் எப்போதுமே என் தலைவருக்காக குரல் கொடுப்பேன், என் தலைவருக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன். மீண்டும் ஒரு முறை என்னுடைய நண்பரும் தவெக தலைவர் மரியாதைக்குரிய vijay அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.